நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் யானை, புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளுக்கு வாழ்விடமாக உள்ள நிலையில் வனப்பகுதிக்குள் பழங்குடியினர்களின் கிராமங்களும் அமைந்துள்ளது. இந்த கிராமங்களில் உள்ள பழங்குடியின மக்கள் ரேஷன் பொருட்களை வாங்க யானைக்காட்டில் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய சூழல் இருந்த நிலையில் கார்குடி பழங்குடியினர் கிராமத்தில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் நடமாடும் நியாய விலை கடை வாகனத்தை திறந்து வைத்தார். இதேபோல் தேவர் சோலை பேரூராட்சிக்குட்பட்ட பாடந்துறை பகுதியில் சுமார் 18 லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முழுநேர நியாய விலைக் கடையையும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌசிக், நீலகிரி மாவட்ட திமுக பொறுப்பாளர் KM Raju, கூட்டுறவுத்துறை பதிவாளர் தயாளன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தேவர் சோலை பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலையையும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா இப்படி திரும்பி வாங்கம்மா.
அந்த மாதிரி இவர் மாதிரி ஆளுங்க.
லீலா.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.